வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களை வெட்டிக் கொல்ல வேண்டும் என கூறிய தேரரை கைது செய்யாதது ஏன்? நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. யாழில் தரையிறங்கிய அமெரிக்க விமானம். ஒன்பது மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. நிவாரணப் பொருட்களுடன் இலங்கைக்கு வந்தடைந்த சீனாவின் பெரிய சரக்கு விமானம். வெள்ளப்பெருக்கால் பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு ரூபாய் முன்னூறு கோடி முதல் ஐநூறு கோடி நஷ்டம். சீரற்ற காலநிலையால் சிக்கிய மக்களுக்கு விமானப்படையின் நிவாரணப் பணிகள் தீவிரம். இந்தோனேசியாவில் கனமழை வெள்ளம், தொள்ளாயிரம் பேர் உயிரிழப்பு. சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாக உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். மோசமான வானிலையால் ஐந்து லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து நூற்றி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான இருநூற்றி முப்பத்தி நான்கு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. தமிழ் மக்களை வெட்டிக் கொல்ல வேண்டும் என்று கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தொடர்பில் சட்டமாதிபர் திணைக்களத்தால் கைது செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அவரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் முன்னிலைப்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் இன்று போலீசாருக்கு உத்தரவிட்டதோடு இதுவரை ஏன் அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவில்லை என்பதை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் கட்டளையிட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்தாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவ்வியின் பொழுது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். இதையடுத்து இந்த தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்தாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக என்பவர் முறைப்பாடு செய்ததோடு சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழுள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். குறித்த வழக்கு தொடர்பில் சட்டமாதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் கடந்த மாதம் சட்டமாதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. அமெரிக்காவால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட விமானம் ஒன்று யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று தரையிறங்கியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரை அடுத்து விநியோக நடவடிக்கைகளை மேம்படுத்தும் வகையில் இரண்டு சி நூற்று முப்பது ஜே விமானங்களை அமெரிக்கா வழங்கியுள்ளது. இந்த விமானங்கள் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. இந்நிலையில் வடபகுதிக்குரிய நிவாரணங்களை ஏற்றிய அமெரிக்க விமானம் ஒன்று இன்று காலை யாழ் விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. நாட்டில் நிலவுகின்ற சீரற்ற வானிலையால் ஒன்பது மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, காலி, கம்பளி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் இரத்தனபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் ஊவா, பரணகம, மீகாகியுல, பதுளை, கந்தகெட்டியம், பண்டாரவளை, சுரணாதொட்டு, ஹாலிஎல, எல்ல, லுணுக்கல, வெளிமடை, ஹப்புத்தொலை, பசறை மற்றும் கல்தமுல் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீனாவால் நன்கொடையாக வழங்கப்பட்ட நானூறு மில்லியன் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை ஏற்றி வந்த போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு நானூறு ரக பெரிய சரக்கு விமானம் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. அண்மையில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு முன்னூறு கோடி முதல் ஐநூறு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் டெரன்ஸ் மதுஜித் தெரிவித்தார். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பிற்பகல் முதல் பெய்த பலத்த மழையும் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையும் அடுத்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பதினோரு மணியளவில் பாரிய வெள்ளம் பல்கலைக்கழகத்தை வந்தடைந்தது. இதன் காரணமாக பிரதானமாக முகாமைத்துவ பீடம், விவசாய பீடம், கால்நடை மருத்துவ பீடம், உள் விளையாட்டரங்கம், பல்கலைக்கழக கணனி நிலையம், தொலைநிலை மற்றும் தொடர்ச்சி கல்வி நிலையம், நிர்வாக பகுதி, சமூக விஞ்ஞான முதுகலை நிறுவனம், பேராசிரியர் எதிரிவீர சரச்சந்திர திறந்தவெளி அரங்கம் மற்றும் சரசவி மந்துர மாணவர் விடுதி ஆகியன வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக உபவேந்தர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக வெள்ளம் மற்றும் மண் சரிவு போன்ற அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்காக அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் நிவாரணங்களை வான்வழி மற்றும் தரைவழி ஊடாக இலங்கை விமானப்படையினர் விநியோகம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் ஏழாம் தேதியும் பொதுமக்கள் மற்றும் நிறுவனங்களால் கிடைக்கப்பெற்ற நிவாரணப் பொருட்கள் இலங்கை விமானப்படையின் பெல் நானூற்றி பன்னெண்டு, பெல் இருநூற்றி பன்னிரண்டு, எம்ஐ பதினேழு மற்றும் வை பன்னிரண்டு விமானங்கள் மூலம் கொத்மலை, அஸ்கிரிய, கம்பளை, நியங்கந்தோர, எங்குருகல, உடுதும்பரம், அம்பலியத்து, மல்கொல்ல, கடகபத்தலை ஆகிய பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. மேலும் ஹெலிகாப்டர் தரையிறங்க முடியாத இடங்களில் மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் பாதுகாப்பான முறையில் வான்வழியாக இறக்கிவிடப்பட்டன. வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள காட்டுப்பகுதியில் புதைத்து வைக்கப்பட்ட மைக்ரோ ரக துப்பாக்கி ஒன்று மற்றும் வெளிநாட்டு தயாரிப்பு கொண்ட ரிவால்வர் ஒன்று உட்பட இரு கை துப்பாக்கிகளை கொழும்பு மத்திய ஊழல் தடுப்பு விசேட பிரிவு இன்று மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். டிட்வா பேரிடரின் போது புத்தளம் ஏ பன்னிரண்டு வீதியில் பெருக்கெடுத்த கலாஓயா வெள்ளத்தில் சிக்குண்ட பேருந்தில் இருந்து மீட்கப்பட்ட மொரட்டுவை பல்கலைக்கழக மாணவர்கள் தமது மீட்பு நடவடிக்கைக்கு துரித நடவடிக்கை எடுத்தமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களிடம் இன்று கடிதம் ஒன்றை கையளித்தனர். இந்தோனேசியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொள்ளாயிரமாக அதிகரித்துள்ளதோடு ஆயிரக்கணக்கானோரை காணவில்லை என அஞ்சப்படுகிறது. இந்தோனேசியாவின் மலாக்கா ஜலசந்தியில் கடந்த வாரம் உருவான சூறாவளியால் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்தன. கட்டுக்கடங்கா வெள்ளத்தின் தாக்கத்தால் தெற்கிழக்காசிய நாடுகளின் சில பகுதிகளில் பாரிய மழை மற்றும் மண் சரிவு ஏற்பட்டது. கடந்த சில தினங்களாக ஆசிய நாடுகளை தாக்கிய மோசமான காலநிலையின் எதிரொலியை இந்தோனேசியாவையும் தாக்கியது. இதனால் இலங்கை, தாய்லாந்து, மலேசியா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்தோனேசியாவின் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றான ஆச்சே தமியாங்கில் வெள்ளத்தால் பல கிராமங்கள் முற்றிலும் நீரில் மூழ்கி வாழ்விடங்கள் அடித்துச் செல்லப்பட்டதாக உயிர் பிழைத்தோர் தெரிவித்தனர். போக்குவரத்துகள் துண்டிக்கப்பட்டுள்ளமையாலும் தொடர்பாடல் செயலிழந்தமையாலும் மீட்புப் பணிகளிலும் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன.